வணக்கம் நண்பர்களே. இந்த வருஷம் அக்டோபர் ரெண்டாம் தேதி புதன்கிழமை மகாயால அமாவாசை தொடங்குது. வருஷத்துல பன்னிரெண்டு அமாவாசை திதி இருந்தாலுமே தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை வர்றது ரொம்ப சிறப்பான ஒரு அமாவாசையா இருக்கும். வருஷம் முழுசுமே வரக்கூடிய அமாவாசை விரதங்கிறது வேற. இந்த மூன்று அமாவாசை திதியை யார் ஒருத்தர் சரியா கடைபிடிச்சி முன்னோர்களை வழிபாடு செய்யறாங்களோ, குலதெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு செய்யறாங்களோ முழு பலனையுமே பெற முடியும். நம்ம முன்னோரை பொறுத்த வரைக்குமே ஆடி அமாவாசையில பித்ருலோகத்திலிருந்து கிளம்புவாங்கங்கிறது ஒரு ஐதீகம். அப்படி புறப்பட்டு ஆவணி மாசம் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் வரக்கூடிய பிரதம திதிக்கு பூமிக்கு வராங்க. பின்னாடி வரக்கூடிய பதினைந்து நாட்கள் பூமியிலே தங்கி மகாயால அமாவாசை முடிஞ்சு மீண்டுமே பித்ருலோகம் புறப்படுவாங்கன்னு தான் சாஸ்திரம் சொல்லுது. இப்படி இந்த அமாவாசை நாள்ல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது மூலமா அவங்களுடைய ஆத்ம சக்தி கிடைக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே நம்ம வீட்டுல தொடர்ச்சியா ஏற்படக்கூடிய கஷ்டம், துன்பம், தடுமாற்றம், ஒரு திருமண காரியம் எடுத்துக்கிட்டா கூட அது உடனடியாக நடக்காது. பல தடங்கல்கள் வந்துகிட்டே இருக்கும். திருமண வாய்ப்பு வராமலே போகிறது, நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறது, குடும்பத்தில் அடிக்கடி சண்டை ஏற்பட்டுட்டே இருக்குது, தொடர் விபத்து, தொடர் கஷ்டம்னு சந்திக்கக்கூடிய நபர்கள் தான் அதிகமாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இப்படிப்பட்டவங்க எல்லாமே செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா முன்னோர் வழிபாடு சரியா செய்யறது மட்டும்தான். இந்த அமாவாசை நாட்கள் எல்லாமே நீங்க தர்ப்பணம் கொடுத்து முன்னோர் வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு சிறப்பான பலனை அடையிறது நீங்க பார்க்கலாம். உங்க வாழ்வுல நல்ல மாற்றம் ஏற்படுறதையும் இந்த பரிகாரங்கள் செய்யறது மூலமா, இந்த வழிபாடுகள் நீங்க செய்யறது மூலமா கண்டுணரலான்னு சொல்லலாம். பெரும்பாலுமே நீங்க எந்த ஆலயத்துக்கு போனாலும் சரி, எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, நீங்க கடைபிடிக்கக்கூடிய ரெண்டு விஷயம், உங்க குலதெய்வ வழிபாடை முதல்ல மேற்கொள்றது, அதுக்கு அடுத்தபடியா முன்னோர் வழிபாடை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வருது. நாம நல்லா இருக்கணும், நம்ம குலம் நல்லா இருக்கணும், நம்ம குழந்தைகள் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க யாரு? முதல்ல நம்ம உறுப்பினர்களா இருக்கணும், அடுத்ததா நம்ம குலதெய்வங்களா இருக்கணும். இது ரெண்டு பேரையும் நீங்க சரியா வணங்கினாவே போதும், உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கிறது நாளுமே கிடைக்கும். இந்த அமாவாசை நாட்கள்ல பன்னிரெண்டு அமாவாசை திதி வந்தாலுமே இது ரொம்ப சிறப்புக்குரிய அமாவாசை. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாயால அமாவாசைங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். நீங்க இத்தனை அமாவாசை மறந்திருந்தாலும் சரி, இந்த மூன்று மாதங்கள்ல வரக்கூடிய அமாவாசை நாட்களை நீங்க தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்தாவே போதும், உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நல்ல மாற்றம் நடக்கும். அந்த வகையில இந்த வருஷம் அக்டோபர் ரெண்டாம் தேதி புதன்கிழமை மகாயால அமாவாசை தொடங்குது. அன்றைய தினம் நீங்க முன்னோர்களை வரவேற்கும் விதமா தர்ப்பணம் கொடுக்கறது, பித்ருக்களை வழிபாடு செய்யறது, பித்ருக்களுக்கு ரொம்ப பிடிச்ச எள்ளும் தண்ணீரை இறைச்சி ஒரு எளிமையான தர்ப்பணம் கொடுக்க முயற்சி செஞ்சா கூட போதும். உங்களால முடிஞ்சதை செய்யுங்க. அதே மாதிரி ஏழை எளியவங்களுக்கு, வயசானவங்களுக்கு எல்லாமே அன்னதானம் அன்றைய நாள்ல நீங்க கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. இது நம்முடைய பல தலைமுறையை பசி இல்லாம வாழ வைக்கக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். இது புராணங்களையும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்ல, முடிஞ்சவங்க வஸ்திர தானம், தண்ணீர் தானம், பசுவுக்கு அகத்திக்கீரை வழங்குறத இதை கண்டிப்பா செஞ்சு பாருங்க.
சிறப்பான மாற்றம் கிடைக்கும். இது எல்லாமே முடிச்சுட்டு நீங்க மாலை நேரத்துல கோவிலுக்கு போய் ரெண்டு நெய் தீபம் ஏற்றி உங்க வழிபாட்டை முடிச்சுக்கோங்க. நீங்க எடுக்கக்கூடிய எந்த காரியமா இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். தடை எல்லாமே நீங்கும், வாழ்வுல முன்னேற்றம் கிடைக்கும். நம்முடைய முன்னோர்களை நீங்க சமாதானம் செஞ்சு அவர்களுடைய அருளாசை மட்டும் நீங்க பெற்றுட்டா போதும். அதுதான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு கவசம். எந்த துஷ்ட சக்திகளா இருக்கட்டும், கண் திருஷ்டியா இருக்கட்டும், தீய சக்தியா இருக்கட்டும், குடும்பத்துல எந்த இன்னல்கள் ஏற்பட்டாலுமே முன்னோர்கள் நம்ம கம் கவசம் மாதிரி இருந்து காப்பாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் இருந்துட்டாவே போதும், எந்த தடையுமே தாண்டி வெற்றி பெற முடியும். நம்ம குடும்பத்துல வாழ்ந்த மறைஞ்ச முன்னோர்கள் தான் பித்ருன்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையாம இருக்கிறது தான் பித்ரு தோஷம்னு சொல்லப்பட்டிருக்குது. பித்ருகள் சாபம் சொல்லக்கூடியது நமக்கு கடவுள் அளிக்கக்கூடிய வரங்களை கூட தடுத்து நிறுத்தக்கூடிய சக்திங்கிறது அது கூட. குழந்தை பிறப்பு தள்ளி போகிறது, தீராத நோய், திருமண தடை, காரிய தடை, இது எல்லாத்துக்குமே பித்ரு தோஷம் ஒரு காரணமா சொல்லுது. இதனால இந்த வரக்கூடிய மகாயால அமாவாசையை தவற விடாம உங்க முன்னோர்களை நீங்க வழிபாடு செய்யுங்க, தர்ப்பணம் கொடுத்துட்டு வர பாருங்க. இது உங்களுடைய தலைமுறைகளுக்கும் ஆசை கிடைக்குங்கிறதா உண்மை. சரி, இதுக்கு மேல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்க யார் யாரு, தர்ப்பணம் யாரெல்லாம் கொடுக்கலாம், அதே மாதிரி முன்னோர்களுக்கு நீங்க எப்படி தர்ப்பணம் கொடுக்கணும், தொடர்ந்து நீங்க என் அன்றைய அமாவாசை நாட்கள்ல செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் என்னென்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்னங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். பெரும்பாலும் தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, தாயையோ தந்தையோ இழந்த ஆண்கள் வந்து தர்ப்பணம் செய்யலாம். கணவனை இழந்த பெண் தர்ப்பணம் செய்யலாம். சுமங்கலி பெண்கள் எக்காரணத்தை கொண்டும் தர்ப்பணம் செய்யக்கூடாது. பெண்கள் பொறுத்த வரைக்குமே எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதற்கு பதிலா பித்ருகளுக்கு பிடிச்ச உணவு சமைச்சு பசிச்சவங்களுக்கு நீங்க தானமா தாராளமா கொடுக்கலாம். அண்ட் பெண்கள் பொறுத்த வரைக்குமே அன்றைய தினம் நீங்க விரதம் இருக்கக்கூடாது. காலையில சூரிய உதயத்துக்கு பின்னாடி ஆறு மணிலிருந்து மதியம் ஒரு மணி வரைக்குமே நீங்க தர்ப்பணம் செய்யறது உகந்த நேரமா இருக்கும். அதே மாதிரி ராகு காலம் யமகண்டம் நேரத்துல தவிர்க்க பாருங்க. தொடர்ந்து நீங்க வழிபடக்கூடிய முறை என்னன்னு பாக்குறப்ப, புனித நதிக்கரை, ராமேஸ்வரம் கடல் மாதிரி புனிதமான இடங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அப்படி கொடுக்க முடியலையேனாலும் பரவாயில்ல, அந்த நேரம் அழைச்சு நீங்க தானம் ஏதாவது வழங்குங்க. அதுவுமே செய்ய முடியலன்னா நீங்க மனதார முன்னோர்களை நினைச்சு எள்ளூரும் எள்ளும் தண்ணீரை இறைச்சி வழிபாடு செய்யுங்க. எள்ளும் தண்ணீரை இறைப்பவங்க வெறும் தரையில அமரக்கூடாது. ஏதாவது ஒரு வெண்ணிற துணியை விரிச்சு அதன் மேல உட்காந்துக்குங்க. தாம்பூல தட்டை வச்சு உங்களுடைய உள்ளங்கையில கருப்பு எள்ளையும் பச்சரிசியும் வச்சுக்கோங்க. ஒரு பித்தளை சொம்புல ஒரு தண்ணீர் எடுத்து வலது கையில இருக்கிற மாதிரி எள்ளையும் பச்சரிசி தாம்பூல தட்டில் விழுவு மாதிரி தண்ணை ஊ தண்ணீரை ஊற்றி இறைக்கணும். இறைக்கிறப்ப கட்டை விரல், அதாவது கட்டை விரலும் ஆள்காட்டி விரல் இடையில எள்ளும் தண்ணீரும் போகிற மாதிரி தட்டுல விழ வைக்கணும். கையில எள் சுத்தமா போகிற வரைக்குமே நீங்க தண்ணீரை ஊற்றி தாம்பூலத்துல விடணும். எள்ளு தண்ணீர் இருக்கிறப்ப எங்களுடைய முன்னோர்கள் அனைவருக்குன்னு சொல்லி நீங்க செய்யணும். பின்னாடி அந்த தட்டுல இருக்கிறத ஏதாவது ஒரு நீர்லயோ குளத்துலயோ ஏரியிலையோ குட்டையிலயோ கரைச்சிடுங்க. அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு கோலம் போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. காகத்திற்கு நீங்க உணவு வைக்கணும். பசுவுக்கு அகத்தி கீரை கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அன்றைய நாள் கட்டாயம் பசிச்சவங்களுக்கு நீங்க உணவு தானமும் பண்ணுங்க.
சாயங்கால நேரங்களில் கோவிலுக்கு போய் விளக்கேற்றி வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். முன்னோர்களுடைய ஆசை கிடைக்கும், பித்தர்கள் மகிழ்ச்சி அடைவாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கும். முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசைங்கிறது இதனால கிடைக்கும். அதே மாதிரி வாரிசுகளை பொறுத்த வரைக்குமே நம்முடைய வாரிசுகள் வளரும். அமாவாசை தினத்துல பித்ரு கடனை செலுத்தக்கூடியவங்களுக்கு குறிப்பா இந்த சிறப்புகள் எல்லாமே நடக்கும். இதை நீங்க கண்ணால காணலாம். அதே மாதிரி பெரும்பாலானவங்களுக்கு அமாவாசையில எந்த மாதிரியான விஷயங்கள் செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். புதிய காரியங்கள் எல்லாமே நீங்க வளர்பிறையில துவங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது நல்ல விஷயமாவும் இருக்குங்க. அமாவாசைக்கு பின்னாடி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க தாராளமா செய்யலாம். வளர்பிறை நாட்கள் தான் இதுக்கு சிறப்பான விஷயம். புதிய காரியத்தை எல்லாமே வளர்பிறை துவக்க நாள்ல இருந்து ஆரம்பிக்கிறது தான் நல்லது. அமாவாசை நாட்கள்ல ஆரம்பிக்கலாமான்னு பல பேர் கேட்பீங்க. அன்றைய நாள் சந்திரன் இல்லாத நாள், அதாவது பூமிக்கு சந்திரன் தெரியாம இருட்டா இருக்கக்கூடிய நாள். அதனால இருட்டு பொழுதுல எல்லாமே நல்ல காரியங்கள் செய்யக்கூடாதுன்னு பொதுவா சொல்லுவாங்க. இதுல எது சரி எது தவறுன்னு முடிவெடுக்கிறது கொஞ்சம் சிரமமான காரியமா தான் இருக்கும். அவங்கவுங்க நம்பிக்கைக்கு பொறுத்த மாதிரி இருக்கலாம். ஆனா இதுல சொல்லக்கூடிய ஒரு ஜோதிட சாஸ்திர விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அடிப்படையில பார்க்கக்கூடிய விஷயம், அமாவாசை தினத்துல சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில சந்திக்கிறாங்க. அன்னைக்கு ரெண்டு கிரகமும் ஒரே ராசியில தான் இருக்கும். அந்த நேரத்துல ரெண்டு கிரகங்கள் ஒரு ஆகர்ஷண சக்தியோட ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். இதனால பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய மூளையோட செயல்பாடு ஒரு கொஞ்சம் வேகமான மாற்றமா தான் இருக்கும். ஏதாவது மனசை பொறுத்த வரைக்குமே ஒரு நிலையா இருக்காது. ஏதாவது ஒரு வகையில கொந்தளிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அந்த நேரத்துல நாம் எடுக்கக்கூடிய முடிவு நமக்கு சரியா தப்பாங்கிறது நம்மாலே உணர முடியாது. அதனாலதான் நீங்க அதுக்கு அடுத்து வரக்கூடிய வளர்பிறை நாட்கள்ல இருந்து தொடங்குறது ரொம்ப சிறப்பு. அமாவாசை தினத்துல நீங்க செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அமாவாசை அன்னைக்கு நீங்க முன்னோர்களையும் பெரியவங்களையும் வழிபடலாம். இறந்த முன்னோர்களை நினைச்சு நீங்க தர்ப்பணம் கொடுக்கலாம். அதே மாதிரி ரொம்ப முக்கியமா குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்க. அன்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே நம்முடைய குலதெய்வத்துக்கு ஒரு அளவில்லாத ஆற்றல் இருக்கும். நாம குலதெய்வத்தை போய் நம்ம பார்த்து வணங்கி வழிபாடு செய்யறப்ப குலதெய்வம் தன்னால நம்மளை நோக்கி வரும், நம்ம வீட்டுக்கு வரும், நம்மளை கூடவே இருந்து காக்கும். அம்மன் வழிபாடுங்கிறது இந்த நாள்ல ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அமாவாசை அன்னைக்கு அதே மாதிரி வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ஏன்னா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் பூமிக்கு வர்றது ஒரு ஐதீகமா சொல்லப்பட்டிருக்குது. முன்னோர்கள் வீட்டுக்கு வர்றப்ப இது தவறு இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இறந்தவங்க இருப்பதனாலதான் அவங்க வர்றப்ப ஏற்படக்கூடிய ஒருவித அதிர்வலைகள் சில பிரச்சனைகளை ஏற்படுத்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. அன்னைக்கு தினம் ரொம்ப கடினமான வேலையை உடல் ரீதியா வேலையை எதுவும் செய்யக்கூடாதான். அப்படி நீங்க செய்யறப்ப தவறி அடிபட்டா கொஞ்சம் காயம் ஏற்படலாம். அதுல கொஞ்சம் வீரியங்கிறது அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு பதட்டம் கோபம் ஏற்பட்டா முடிஞ்ச வரைக்குமே நீங்க கொஞ்சம் மௌனத்தை கடைபிடிக்கிறது, கொஞ்சம் அமைதியா போகிறது தான் நல்லது. அதனாலதான் அமாவாசை அன்னைக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். அதே மாதிரி அன்னைய நாள் பொறுத்த வரைக்குமே உங்களால முடிஞ்சதை தான தர்மம் செய்யறதா ஒரு ஐஸ்வர்யம்னு சொல்லலாம். தொடர்ந்து கோலம் போடக்கூடாது ஏன்னு சொல்றாங்கன்னா, முன்னோர்களை நினைச்சு நம்ம வழிபாடு செய்யறப்ப முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வரதா அன்றைய நாள் ஐதீகம். அன்னைக்கு அந்த கோலத்தை பொறுத்த வரைக்குமே அவங்களுக்கு எதிர்வலைகளை உண்டாக்கலாம். அதனாலதான் அன்றைய தினம் கோலம் போடக்கூடாதுன்னு சொல்றாங்க.
எது எப்படி இருந்தாலுமே அமாவாசை நாட்கள் வழிபாடு செய்யறது, முன்னோர்களை வழிபாடு செய்யறது நமக்கு தான் சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். மறைமுகமா நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே முன்னோர் வழிபாடு செய்யறதுனாலே நீங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் ஒருத்தரோட ஜாதகத்தை எடுத்துட்டீங்கன்னா சூரியன் இல்லைன்னா சந்திரன், ராகு கேதுகள் எந்த ஸ்தானத்துல சேர்ந்திருக்கிறாங்கிறத பொறுத்து தான் பித்ரு தோஷம் ஏற்படுது. இப்படி ஜாதகக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பித்ரு தோஷம் ஏற்பட்டவங்க எல்லாமே ரொம்ப கவனமா இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சிறப்பு. தந்தை இழந்த எல்லாருமே அமாவாசை நாட்கள்ல தர்ப்பணம் செஞ்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்வுல நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். தடுமாறினவங்களுக்கு தை அமாவாசைன்னு சொல்லுவாங்க. ஆட்டம் கண்டவங்களுக்கு எல்லாமே ஆடி அமாவாசைன்னு சொல்லுவாங்க. மறந்து விட்டவங்களுக்கு எல்லாமே மகாயால அமாவாசைங்கிறது ஒரு சொல் வழக்கு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால நீங்க எத்தனை அமாவாசை கடந்திருந்தாலும் சரி, இந்த புரட்டாசி அமாவாசை நீங்க தவறாம பயன்படுத்திக்கங்க. முன்னோர்களை நினைச்சு அவங்களுக்குரிய ஆராதனைகளோட அவங்களுடைய அருளையும் ஆசையும் பெறணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நாளை நீங்க மகிழ்வோட ஒரு மகிழ்ச்சியோட முன்னோர்களை வழிபட்டு நீங்க இந்த நாளை பயன்படுத்திக்கிறதா ரொம்ப சிறப்பு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகாயால அமாவாசை நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, செய்யக்கூடாதவை என்னென்ன, இந்த நாட்கள்ல எந்த மாதிரியான சிறப்புகள் அமைஞ்சிருக்கு, இதை பத்தி எல்லாமே நாம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான சுவாரஸ்யமான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.